ஒரு ஒரு குழந்தைக்கு ஒரு ஸ்பெஷல் ஸ்கில் உள்ள இருக்கு. ஏன்னா ஆண்டவன் எல்லாத்தையும் ஒரே மாதிரி படைக்கிறது கிடையாதுங்க. ஸோ எந்த தொழிலுமே தவறான தொழில் கிடையாது. அதே போல நம்ம பார்க்குற போட்டோகிராஃபி, அன்னைக்கு ஒரு நண்பர்கிட்ட கேட்டானே, நாம ஒரு போட்டோ எடுத்து நேட்ஜியோல வந்துச்சுன்னா ஒரு போட்டோக்கு எவ்வளோ காசு கொடுப்பாங்கன்னு கேட்டேன். உலகத்துல வரக்கூடிய உச்சபட்சமான ஒரு மேகசின்ல பிரசுரிக்கிறதுக்கு பணம் கொடுத்து வாங்குறான். ஒரு ஸ்கூல்ல ஒரு பையன் நான் போட்டோகிராஃபி போவேன்னா எப்படி அது தப்பான ஒரு ப்ரொஃபஷன்? அதே நேரத்தில் இங்க இருக்கக்கூடிய குழந்தைகள், எல்லா குழந்தைகள்லாம் இந்த வயசு ப்ரீகேஜியிலிருந்து 12th வரைக்கும் குழந்தைங்க இருக்காங்க. ஒரு ஒருத்தருக்கும் ஒரு மைண்ட் செட் இருக்கும், ஒரு லேர்னிங் இருக்கும். எல்லா குழந்தையும் ஒரே மாதிரி சில விஷயங்களை புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஆனால் என்னுடைய ஒரு ஆழமான நம்பிக்கை, 67 ஸ்டூடெண்ட்லேருந்து 780 ஸ்டூடெண்ட் வரைக்கும் இந்த பள்ளி வந்திருக்குன்னா இந்த பள்ளியில் சில குணங்கள் இருக்க வேண்டும். சில குணங்கள் இல்லாமல் இந்த பள்ளி இவ்வளவு தூரம் வந்திருக்க முடியாது. அதில் மிக முக்கிய குணமாக நான் எதிர்பார்ப்பது, ஒரு ஒரு குழந்தைக்கும் கூட ஒரு நல்ல மனிதனாக வாழுவதற்கு கற்றுக் கொடுப்பது ஒரு பள்ளியினுடைய முதல் கடமை. நல்ல மனிதனாக வாழுவதற்கு கற்றுக் கொடுப்பது அந்த பள்ளியினுடைய முதல் கடமை. ஃபர்ஸ்ட் மாணவனா வர வேண்டும் என்பது பள்ளியினுடைய நோக்கமாக இருக்கக்கூடாது என்பது என்னுடைய ஒரு தாழ்மையான கருத்து. நல்ல மனிதனாக அனைவரையும் மதிக்கக்கூடிய பண்பு, பெரியவர்களை மதிக்கக்கூடிய பண்பு, அனைவரையும் சமமாக நடத்தக்கூடிய பண்பு, ஈகோ இல்லாம வாழக்கூடிய ஒரு பண்பு, தன்னுடைய சொந்த காலிலே நிற்பதற்கு தைரியத்தை கொடுக்கக்கூடிய பண்பு. இதை ஒரு கல்லூரி பள்ளி சரியாக செய்துவிட்டால் அந்த குழந்தை என்னவா இருந்தாலும் ஜெயிச்சுக்குவாங்க. நான் போலீஸ்ல வந்து சேரும் பொழுது கே விஜயகுமார் சார், தமிழ்நாட்டில் ஒரு சீனியர் IPS officer, Veerappan ஆபரேஷன்ல ரொம்ப புகழ்பெற்ற ஒரு மனிதர். அவர் எங்க IPS அகாடமியில ஒரு லெக்சர் கொடுக்கும் பொழுது ஒரு நல்ல ஒரு விஷயத்த சொன்னார். கிளாஸ் வந்து ஒரு கேள்வி கேட்டார். ஒரு ஏர்பிளேனை பார்த்திருக்கீங்களான்னு கேட்டார். நாங்கள் எல்லோருமே சொன்னோம், ஆமாம், விமானத்தை பார்த்திருக்கின்றோம் என்று. விமானத்துல எத்தனை பேர் பயணம் பண்றாங்க, விமானத்துல முக்கியமான ஆள் யாருன்னு நினைக்கிறீங்கன்னு கேட்டார். உடனே ஒரு நண்பர் சொன்னார், விமானத்துல முக்கியமான ஆள் வந்து அந்த கேப்டன், அவர் தான் முக்கியமான ஆள். இன்னொருத்தர் சொன்னார், சார் கேப்டன் இல்லைன்னா ஃப்ளைட்டே விழுந்துரும், அவர் தான் முக்கியம்னு. இன்னொருத்தர் சொன்னாரு, விமானத்துல முக்கியமான ஆள் இன்ஜினியர் சார், இன்ஜினியர்லாம் கரெக்டாக அந்த வண்டியை செட் பண்ணி வச்சா தான் விமானம் ஓடும், இன்ஜினியர் சார்னார். இன்னொருத்தர் சொன்னாரு, சார் விமானத்துல முக்கியமான ஆளு அங்க உட்கார்ந்து இருக்கிற பேசஞ்சர்ல யாராச்சும் ஒரு பணக்காரர் உட்கார்ந்துருப்பாரு, அவரு தான் முக்கியமான ஆளுன்னு. இன்னொருத்தர் சொன்னாரு, அந்த விமானத்துல யாரோ ஒரு அரசியல்வாதி MP MLA உட்கார்ந்துருப்பாங்க, அவரு தான் முக்கியமான ஆளுன்னு. இதையெல்லாம் விஜயகுமார் சார் கேட்டுக்கொண்ட பிறகு அவர் சொன்னாரு, விமானத்துல முக்கியமான ஆள் யாருன்னா தான் செய்யக்கூடிய பணியை யார் விரும்பி செய்கின்றார்களோ அவர்கள் தான் முக்கியமான ஆள். உதாரணத்திற்கு ஒரு விமானத்துல ஒரு பைலட் இருப்பாங்க, ஏர் ஹோஸ்டஸ் இருப்பாங்க, விமானத்துல ஒரு அக்யூஸ்டும் காவல்துறையார் கைது செய்யப்பட்டு பயணம் செய்வாங்க. விமானத்துல ஒரு பணக்காரர் இருப்பாங்க. விமானத்துல எமர்ஜென்சி பிரச்சனைக்கு போற ஒரு மனுஷன் இருப்பாங்க. எல்லா தரப்பட்ட மக்கள் இருப்பாங்க. நீங்க விமானம் முடிந்த பிறகு நீ நினைப்பீங்க, என்னையா பைலட்டு இந்த மேகத்துல கடமுட கடமுட கடமுன்னு கட்ட வண்டி மாதிரி வண்டியை ஓட்டிட்டு போனா இது ஒரு விமானம் மாதிரியே தெரியல. பைலட்டு முக்கியமாக இருந்தாலும் கூட அவர் செய்கின்ற வேலையை அனுபவித்து செய்யல அப்படின்னா அந்த பைலட்டுக்கு மரியாதை இல்லை. ஏர் ஹோஸ்டஸ், என்ன ஏர் ஹோஸ்டஸ் எவ்வளவு அருமையா பார்த்துக்கிட்டாங்க, எப்படி நம்மளை கவனிச்சுக்கிட்டாங்க. விமானம் முடிந்த பிறகு இது உங்களுக்கு ஞாபகம் இருந்துச்சுன்னா அந்த விமானத்துல ஏர் ஹோஸ்டஸ் தான் முக்கியமான ஆள். அதனால் நம்முடைய வாழ்க்கையில முக்கியமான ஆள் என்பதை யார் தீர்மானிக்கிறோம்னா பெரியவர்கள் கிடையாது, சின்னவர்கள் கிடையாது, பணக்காரர்கள் கிடையாது, ஏழை கிடையாது. அவர்கள் செய்கின்ற வேலையை முழுமையாக அர்ப்பணிப்புணர்வோடு யார் செய்கின்றார்களோ அவர்களை மட்டும்தான் சமுதாயம் பாராட்டுமோ தவிர விஐபிய சமுதாயம் ஒரு நாளும் பாராட்டப் போவது கிடையாது. இதை குழந்தைகளுக்கு நாம் எடுத்து சொல்லணும். குழந்தைகளுக்கு இந்த விஐபி கல்ச்சர்ல இருந்து நீங்க வெளியே வரணும். டிவியில வந்தா தான் பெரிய ஆளு, இப்படி வந்தா தான் பெரிய ஆளு, பணம் சம்பாரிச்சா தான் பெரிய ஆளு, அந்த ஊருக்குள்ள வந்து 2 கார் வச்சிருந்தா தான் பெரிய ஆள் அப்படிங்கிற கட்டமைப்பை நம்முடைய குழந்தைகளிடம் உடைக்க வேண்டிய பண்பு நம்ம பள்ளிக்கு இருக்கு. இந்த விஐபி கலாச்சாரம் வருவதே பள்ளியிலிருந்து தான். ஏன்னா அந்த குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 480 மார்க் வாங்கிட்டாரு, டாப்பரு, அந்த பையன் ஸ்பெஷலு, ஸ்கூல் பீப்புள் லீடர். அதுக்கப்புறம் காலேஜ் போனாரு, காலேஜில் வந்து அந்த பையன் பெரிய கம்பெனியில் 10 லட்ச ரூபாய்க்கு வேலை கிடைச்சிருச்சு, பெரிய ஆளு. இந்த விஐபி கல்ச்சர் இங்கிருந்து ஆரம்பிச்சு அது அரசியலுக்குள்ள வந்து சாமானிய மனிதர்களுடைய வாழ்க்கைக்குள்ள வந்து இந்தியா முழுவதுமே விஐபி கல்ச்சராக மாறிடுச்சு. இதை உடைக்க வேண்டும் என்றால் பள்ளி தான் முதல்ல நிற்கணும். அந்த குழந்தைகளை நல்ல தலைவர்களாக, மாண்புள்ள மனிதர்களாக, நல்ல மனிதர்களாக, குடிமகனாக மாற்ற வேண்டிய கடமை ஒரு பள்ளிக்கு இருக்கு. இது ரொம்ப கஷ்டமான வேலைங்க, ரொம்ப கடினமான வேலை நான் சொல்றேன் இந்த வேலை. ஏன்னா குழந்தைகிட்ட அவ்வளவு பேசணும் ஒரு டீச்சர், அவ்வளவு தூரம் உட்கார்ந்து மென்டரா கைடா ஒரு ஒரு குழந்தைய பேசி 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 அந்த குழந்தையுடைய தன்மையை புரிந்து கொண்டு அந்த குழந்தையை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி இந்த பாதையிலே கொண்டு வருவது என்பது சாதாரண ஒரு வேலை கிடையாது. அதை இந்த பள்ளி மிக அற்புதமாக செய்து கொண்டிருக்கிறது. இன்னும் சிறப்பாக தொடர்ந்து செய்வார்கள் என்கின்ற நம்பிக்கை நமக்கு இருக்கு. இல்லை என்றால் இந்த பள்ளியினுடைய வளர்ச்சி இந்த அளவுக்கு வந்திருக்காது. அடுத்தது மூன்றாவதாக ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும் என்றால், ஒரு ஒரு குழந்தைக்கு ஒரு ஸ்பெஷல் ஸ்கில் உள்ள இருக்கு. ஏன்னா ஆண்டவன் எல்லாத்தையும் ஒரே மாதிரி படைக்கிறது கிடையாதுங்க. ஒரு மோல்டை செய்யறாரு, அந்த மோல்டில் அண்ணாமலையை மேனுஃபேக்சர் பண்ணி கீழே அனுப்புறாரு, பொன்பாலபாதி மேனுஃபேக்சர் பண்ணி கீழே அனுப்புறாரு, ஃபோட்டோகிராஃபர் அண்ணன் மேனுஃபேக்சர் பண்ணி கீழே அனுப்புறாரு, இந்த அண்ணனை மேனுஃபேக்சர் பண்ணி கீழே அனுப்புறாரு, அங்க ஒரு சகோதரரை மேனுஃபேக்சர் பண்ணி கீழே அனுப்புறாரு. அது ஒன்லி சிங்கிள் பீஸ். அது அதுக்கப்புறம் அந்த மோல்டை உடைச்சிடுறாரு. அந்த மாதிரி இன்னொருத்தர் வரமாட்டாங்க. Everybody single piece, unique piece. இதே மாதிரி அண்ணாமலை மாதிரி கொஞ்சம் மாநிலமா இந்த ஹைட்ல இந்த மாதிரி இன்னொருத்தர் கிடையாது, ஒரே ஒருத்தன் தான். சரி, அந்த அண்ணன் மாதிரி போட்டோகிராஃபர் அண்ணன் மாதிரி ஒருத்தர், ஒரே ஒருத்தர் தான். அது ஏன் ஆண்டவனே அப்படி அனுப்புறாருன்னாங்க, அந்த குழந்தை ஏதோ ஒரு பர்பஸ்க்காக, காரணத்திற்காக ஆண்டவனால் படைக்கப்பட்டிருக்கு. அந்த குழந்தை அதை கண்டுபிடிக்காத வரை அந்த குழந்தையினுடைய வாழ்க்கை ஆரம்பமாகாது. எதற்காக பிறந்தோம், நாம் என்ன செய்ய போறோம், என்ன மாற்றத்தை நாம் கொண்டு வர போறோம், நம்ம என்ன டாக்டரா, இன்ஜினியரா, நான் ஆர்டிஸ்டா, நான் இதா, நான் அதான், அந்த குழந்தை கண்டுபிடிக்கும். நாம சொல்றோம். நேற்று பாருங்க, நேற்று காலையில ஏசியாவிலே முதன் முதலாக இந்த ட்ரிபிள் ஆர் படம், ட்ரிபிள் ஆர் படத்தினுடைய மியூசிக் டைரக்டர் கீரவேணி அவர்களுக்கு ஒரு மிக உயரிய விருது, ஆஸ்கர் விருதுக்கு சமமாக ஒரு விருது நேற்று கிடைச்சது. ஏசியால முதல் பாட்டு, அமெரிக்கால அந்த விருது. அப்ப அந்த விருதை வாங்கிட்டு கீரவேணி அவர்கள் பேசுகின்றார்கள் மேடையில். பேசும்பொழுது சொல்றாங்க, எனக்கு இசை என்பது ரொம்ப ஆழமான ஒரு காதல் இசையின் மீது. நான் கே பாலச்சந்தர் அவர்கள் படத்திலிருந்து தமிழ்ல நான் இசை போட்டிருக்கேன், கன்னடத்துல போட்டிருக்கேன், தெலுங்குல போட்டிருக்கேன். அதற்கப்புறம் ராஜமௌலி படத்திற்கு தொடர்ந்து 20 ஆண்டுகளாக இசையமைத்துக் கொண்டிருக்கின்றேன். நான் 40 ஆண்டுகளாக இசையமைச்சுக்கிட்டே இருக்கேன். இன்னைக்கு இவ்வளவு பெரிய உயரிய விருதை எனக்கு இங்க கொடுத்துருக்கீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு ஒரு இசையமைப்பாளர். அவர் ஸ்கூல்ல 30 வருஷத்துக்கு முன்னாடி அவர் இசையமைப்பாளர் ஆக போறேன்னு சொல்லும் பொழுது நம்ம என்ன நினைச்சிருப்போம், இதெல்லாம் ஒரு கெரியரா, இதுல எல்லாம் பணம் வருமா, இதுல எல்லாம் மரியாதை கிடைக்குமான்னு யோசிச்சிருப்போம் 30 ஆண்டுகளுக்கு முன்பு. ஆனா அந்த மனுஷன் எதற்காக நான் பிறந்தேன் என்பதை கண்டுபிடித்த பிறகு அதை தொடர்ந்து செய்து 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 இன்னைக்கு ஒரு உச்சகத்தமான ஒரு பொறுப்புல போய் பதவியில போய் ஒரு அங்கீகாரம் வாங்கியிருக்கார். ஸோ எந்த தொழிலுமே தவறான தொழில் கிடையாது. அதே போல நம்ம பார்க்குற போட்டோகிராஃபி, நேட்ஜியோல ஒரு போட்டோ வருதுங்க, நேஷனல் ஜியாகிரபிக் புக்கில். நீங்க அந்த புக்கு வாங்கினீங்கன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான இயற்கையெல்லாம் போட்டோ எடுத்து அந்த புக்கில் போட்டிருப்பாங்க. அன்னைக்கு ஒரு நண்பர்கிட்ட கேட்டானே, நாம் ஒரு போட்டோ எடுத்து நேட்ஜியோல வந்துச்சுன்னா ஒரு போட்டோக்கு எவ்வளோனே காசு கொடுப்பாங்கன்னு கேட்டேன். என் நண்பர் ஒருத்தர் நேட்ஜியோல போட்டோகிராஃபரா இருக்கார். அவர் சொன்னார், அண்ணே சென்டர் ஃபோல்டா இருந்தா ஒரு 50 லட்சம் ரூபா கொடுப்பாங்க ஒரு போட்டோக்கு, மிச்ச பேஜாக இருந்தால் 15 லட்சம் ரூபா கொடுப்பாங்க. நான் கேட்டேன், என்னது 50 லட்சம் ரூபா ஒரு ஃபோட்டோக்கா, என்னன்னே பேசுறீங்கன்னு. அண்ணே, அந்த ஒரு ஃபோட்டோ நேட் ஜியோவில் வரணும்னா ஒரு வருஷம் நாங்கள் காத்திருப்போம். அந்த புலி அந்த ஆங்கிளில் தான் எடுப்போம். காட்டிலேயே போய் தவ இருப்போம். கேமரா ட்ரைபாடோட செட் பண்ணி அங்கேயே 24 மணி நேரம் 48 மணி நேரம் அந்த இமேஜுக்காக வெயிட் பண்ணுவோம். அந்த சூரியன் கரெக்டாக செட் ஆகும் பொழுது அந்த லைட்டு வரணும், அந்த லைனுக்காக வெயிட் பண்ணுவோம். நாங்கள்லாம் ஸ்கூலில் படிக்கும்போது சில பேர் ஃபோட்டோகிராஃபர் ஆகணும்னு நினைக்கும் பொழுது, ஏதோ கிறுக்கு பையன் புள்ள ஃபோட்டோகிராஃபர் ஆகிறாரு, இந்த பையன் பையனை சினிமாவில் போய் 2 ஃபோட்டோ எடுப்பான், அல்லது வெட்டிங்கில் போய் ஏதோ கிளிக் கிளிக்னு அடிப்பான். அதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச அறிவு அப்பா அவ்வளவுதான். இன்னைக்கு அதனுடைய விஸ்வரூபத்தை பாருங்க. ஒரு புகைப்படம், அந்த புகைப்படம் இயற்கையை சரியா நமக்கு எடுத்து காட்டுச்சுன்னா உலகத்துல வரக்கூடிய உச்சபட்சமான ஒரு மேகசின்ல 50 லட்சம் ரூபாய் அந்த புகைப்படத்தை பிரசுரிக்கிறதுக்கு பணம் கொடுத்து வாங்குறான். அப்ப போட்டோகிராஃபர் ஒரு ஸ்கூல்ல ஒரு பையன் நான் போட்டோகிராஃபி போவேன்னா எப்படி அது தப்பான ஒரு ப்ரொஃபஷன்? அந்த பையன் அதை திரும்ப திரும்ப அந்த பொண்ணு அதை பண்ணி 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 மெருகேத்தி அந்த துறையிலேயே தொடர்ந்து இருந்து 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 அவர்கள் அதில் சாதனை செய்யும் பொழுது இன்னைக்கு நம்ம வியந்து பார்க்கிறோம். ஆனா ரிஸ்க் எடுக்கும் பொழுது எத்தனை பேர் அந்த குழந்தை கூட நாம இருந்திருக்கோம் அப்படிங்கிறது கேள்வி. மாதிரி ஒண்ணு நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இதெல்லாம் ஆஃப் பீட் ப்ரொஃபஷன், இன்ஜினியர் இல்லை, டாக்டர் இல்லை, இதை தாண்டி இத்தனை துறைகள் உலகத்துல இருக்கு, இத்தனை துறைகள் இருக்கு, இத்தனை துறைகள் இருக்கு. இது எல்லாமே சாதனை துறைகள் தான். ஆனா அந்த குழந்தை வந்து எதற்காக நான் பிறந்தேன் என்று கண்டுபிடித்த பிறகுதான் அந்த குழந்தையினுடைய வாழ்க்கை ஆரம்பிக்கும். அதனால சிங்கிள் மோல்டு, ஒரு மோல்டு ஆண்டவன் செய்யறான், அந்த மனுஷனை மேனுஃபேக்சர் பண்ணிடுறான், அந்த மோல்டை உடைச்சு வீசிடுறான். அவர்கள் நமக்கு குழந்தையாக பிறக்கின்றார்கள். அந்த குழந்தையை நம்ம டிஸ்கவர் பண்ண வச்சு எதுக்காக நீ பிறந்த, உள்ள என்ன இருக்கு, என்ன நீ செய்ய போற அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது ஒரு கஷ்டமான வேலை.